மீட்கப்படும் போதைப் பொருட்கள் தொடர்பில் சபையில் கேள்விகள் எழுப்பாமல் இருப்பதால் சந்தேகம் எழுகிறது என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு தாம் விரும்பியவற்றை கேட்பதற்கான உரிமைகள் இருக்கின்றன. ஆனால் மற்ற எல்லா விடயங்கள் தொடர்பிலும் கேட்கும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் ஏன் போதைப்பொருள் ஐஸ் தொடர்பில் நிலையற் கட்டளைகளின் கீழ் கேள்வி எழுப்பவில்லை என்பதான விடயத்தினை அவர் எழுப்பியிருந்தார். நாங்கள் செய்த வேலைகளுக்காக ஊடக கண்காட்சிகளை நடத்தினால் பொலிவுட்டை வாடகைக்கு எடுக்க வேண்டி வரும். நாங்கள் அவ்வாறு செய்வதில்லை, செய்வதில் ஒரு வீதத்தையும் கூறவில்லை. ஏன் இவர்கள் போதைப் பொருட்கள் தொடர்பில் கேட்பதில்லை? நாங்கள் மக்களை ஏமாற்றுவதாக கூறினார்கள். நாங்கள் இந்தோனேஷியா போன்ற இடங்களுக்கு சென்று கைது செய்து ஊடக கண்காட்சியா? சம்பத் மனம்பேரி sri lanka பொதுஜன பெரமுன அமைப்பாளராக இருந்திருக்கிறார். ஏன் பொதுஜன பெரமுன அது பற்றி கூறுவதில்லை? நாங்கள் முன்னெடுப்பது ஊடக கண்காட்சி அல்ல. ஐநாவிலும் ஊழலுக்கு எதிராக போராடுவதாக கூறியிருக்கிறோம்.
සංදර්ශන නෙමෙයි.
நாங்கள் உலகத்துக்கு சென்று பொய்களை கூற முடியாது.
අපි කරපු වැඩවලට මාධ්‍ය සංදර්ශන තිබ්බනම් අපි බොලිවුඩ් එක හය කරන්න ඕන.
எங்களின் கொள்கையை பிரகடனத்தில் கூறப்பட்டிருப்பதை செய்வோம்.
අපි මාධ්‍ය සංදර්ශන කරන්නේ නෑ මෙතන.
பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதுடன் ஜனநாயகத்தையும் கட்டியெழுப்போம் என்ற விடயம் அவரால் நேற்றைய தினம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்ததை பிரதானமாக காணக்கூடியதாக இருந்தது.
ඔබතුමිය දන්නවා මෙතන වැඩිපුර අපි ප්‍රශ්න අහනවනේ. කතානායකතුමා අහන්නේ රන්හිඳිරි ප්‍රශ්න. හැබැයි තාම කුඩු.